வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நிஃப்டி அறுபது பாயிண்ட் அப்பில் இருக்குது. கார்த்தால கொஞ்சம் மைனஸில் போச்சு. நேற்று அமெரிக்கா ஹெவியாக ஃபால். இன்னைக்கு நைட்டு அமெரிக்காவில் ஃபெட்ரல் ரிசர்வ் டிசிஷன் சொல்லுவாங்க. பேங்க் நிஃப்டி முந்நூறு பாயிண்ட் அப்பில் இருக்குது. கோல்டு வந்து eight thousand two ninety, eight thousand three hundred முன்னா நேற்று சாயங்காலம் இருந்ததுனால இதுக்கு ஹைலேருந்து பத்து ரூபா கம்மி. டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு ஒன்பதாயிரத்தை தாண்டி கம்ஃபர்டபுளாக போயிட்டுருக்கு. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் கோல்டு மூவாயிரத்தை கம்ஃபர்டபுளாக தாண்டிடுச்சு, போத் ஸ்பாட் அண்ட் கேஷ். இந்த வருஷம்குள்ளே த்ரீ தௌசண்ட் சொல்லியிருந்தாங்க, த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஆகும். த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சொன்னவங்க three thousand five hundred to three thousand six hundred சொல்கிறாங்க. நம்மளுக்கு ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்குறோம். இந்த விஷயத்தை பற்றி கொஞ்சம் பேசுவோம். நம்ம என்னெல்லாம் வாங்க முடியும்னு பார்க்கலாம். நைன்டீன் நைன்ட்டியில் ஒரு கேஜி கோல்டு ஒரு மாருதி எயிட் ஹண்ட்ரட், டூ தௌசண்டில் ஒரு கேஜி கோல்டு ஒரு மாருதி எஸ்டீம், டூ தௌசண்ட் ஃபைவ்ல அப்கிரேடு ஒரு டொயோட்டா இன்னோவா, டூ தௌசண்ட் டென்னில் டொயோட்டா ஃபார்ச்சூனர், டூ தௌசண்ட் நைன்டீனில் பயங்கர அப்கிரேடு பிஎம்டபிள்யூ எக்ஸ் ஒன்னு, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் எக்ஸ் த்ரீ பிஎம்டபிள்யூ. இல்லாட்டா போனால் போதும், போர் அடிக்குது, வேறு பிராண்டு தான் ஆடி, ஆடி எஸ் ஃபைவ் கூட வாங்கிக்கலாம். இந்த ட்ரெண்டு வந்து போச்சுன்னா நம்ம அந்த பேப்பரில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கேஜி கோல்டு வந்து ப்ரைவேட் ஜெட் கூட வாங்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கோல்டின் விலை ஏறிக்கிட்டே இருக்குது. இது ஒரு ஹிஸ்ட்ரியை சும்மா ஒரு ஃபன் ஃபேக்டாக உங்களுக்கு காமிச்சேன். நம்ம தலைவர் வந்து ஒரு நல்ல செய்தி அவருக்கு. போன வருஷம் நம்ம எல்லாம் தாத்தாவை கிண்டல் அடித்தோம் ஸ்டாக் விற்றதுக்காக முட்டா பையன்னு. இப்போ அந்த முட்டா பையன் பேங்க்கில் சிரிச்சுக்கிட்டே போயிட்டுருக்கிறாரு. இந்த வருஷம் இருக்கிற எல்லா பில்லியன்ஸில் மேக்ஸிமம் இவர் தான் கெயின் ஆயிருக்காரு. இவரோட fortune twenty one billion dollar surge ஆயிருக்கு. இவர் என்ன பண்ணுறாருன்னா, இவர் கம்பெனியில் முந்நூற்றி இருபத்தஞ்சு பில்லியன் டாலர் கேஷாக வச்சுருக்காரு. இந்த முந்நூற்றி இருபத்தஞ்சு பில்லியன் டாலர் ரிசர்வ் வந்து Apple, Microsoft, Google, Nvidia plus இன்னொரு பெரிய கம்பெனி ஒன்றோட சேர்த்து அவங்களோட ரிசர்வ்ஸ். அதாவது என்னென்னா சிம்பிளாக வந்து அவர் வந்து Apple, Microsoft, Alphabet, Amazon, Nvidia இவங்களோட கேஷ் ரிசர்வோட எல்லாத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா இவரோட கேஷ் ரிசர்வ் ஜாஸ்தி. பெர்க்ஷயர் ஹாத்வே சிக்ஸ்டீன் பர்சன்ட் மேலே ஏறி இருக்குது. நாஸ்டாக் எட்டு பர்சன்ட் கவுந்துருச்சு. ஸோ வாரன் பஃபெட்டு முன்னாடியே இதை கணித்தாரானா கணித்தார். அதுக்கப்புறம் recession fears, market sell off, Berkshire வந்து அஞ்சு பெரிய ஜாப்பனீஸ் கம்பெனியில் ஸ்டாக்கை வாங்கி போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. இந்த கம்பெனிலாம் மிட்சுயி, மிட்சுபூஷி, சுமிட்டோமோ, இத்தோச்சோ அண்ட் மருபீனியில் வாங்கி போட்டிருக்கிறாரு. இது பஃபட் தாத்தா பண்ண வேலை. அலையன்ஸ் வந்து பஜாஜ் இன்சூரன்ஸை டாட்டா சொல்லி இருபத்தி நாலாயிரம் கோடி வாங்கிட்டாங்க. இப்போ அந்த காசையே எடுத்து கொஞ்சம் போட்டு ஜியோ ஃபைனான்ஷியலோட புது இன்சூரன்ஸ் கம்பெனி ஆரம்பிக்கிறதா பார்க்குறாங்க. அடுத்த கம்பெனியில் ஃபிஃப்டி பர்சன்ட் ஸ்டேக் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. One point five billion dollars இந்தியாவில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க கோத்தக் மஹிந்திரா, எடல்வைஸ் அண்ட் காட்ரேஜோட. ஸோ ஒரு லைஃப் அண்ட் ஜென்ரல் கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. இந்த நியூ வெஞ்சர் வந்து இந்தியாவோட இன்சூரன்ஸ் கம்பெனி ஸ்ட்ரக்சரே மாற்றும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. ஜியோ ஃபைனான்ஸும் general and health insurance with digital offerings enter ஆகிறாங்கிறாங்க. Alliance வந்து உள்ளே வந்ததுன்னா ஐசிஐசிஐ, ஹெச்டிஎஃப்சி லைஃப், எல்ஐசி இவங்களெல்லாம் கொஞ்சம் படுத்துங்கிறாங்க. பட் உங்க நீங்கள் புரிஞ்சுக்கணும், பஜாஜ் ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்டு, இது புது கம்பெனி. இண்டஸ்இண்ட் என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்டாக்கு சீப்புன்னு பேர்ன்ஸ்டெயின் அப்படின்னு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கர் சொல்கிறாரு. நான் தான் நான் சொன்னேன் உங்களுக்கு இது ரொம்ப சீப்பஸ்ட்டுன்னு. Point eight times book book ஆயிரம் ரூபான்னா இது எட்நூறுரூவாய்க்கு கிடைக்குது. எக்ஸாக்டாக எவ்வளோங்கிற நம்பரை நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஆனால் என்னெல்லாம் ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரொமோட்டர் குரூப்பு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் பிளெஜ்டு, அசெட் குவாலிட்டியில் ப்ராப்ளம் இருக்குது, அக்கௌண்டிங் ஹோல்டு அக்கௌண்டிங் ப்ராப்ளம்ஸ் இருக்குது, டெரிவேட்டிவ்ஸில் இன்சைடர் ஸ்டேக்ஸு விற்றுருக்காங்க அப்படின்னு. இப்போ என்ன பண்ணோன்னா, ஒரு குவார்ட்டர் ஸ்டேபிள் பர்ஃபார்மன்ஸு, இன்னும் அக்கௌண்டிங் சர்ப்ரைஸ் ஒன்றும் வேண்டாம். A strong C E O with standard three year tenure இருந்தால் தான் இதை இம்மீடியட்டாக ரெனியூ ஆகும். என்னோட பொறுத்த வரைக்கும் ஒன் இயர்க்குள்ளே எல்லாமே நடந்துடும். அதனால் when maximum pessimism இருக்கிறது தான் இதை நம்ம கன்சிடர் பண்ணணும். மேக்ஸிமம் பெசிமிசம் தாண்டிட்டோம். இதோட promoter company Indus international holding, அவங்க ரிலையன்ஸ் கேபிட்டலை வாங்கிட்டாங்க. So nine thousand six fifty crores pay பண்ணிட்டாங்க. அதனால் ஆர்கேப்போட ஃபுல் பிஸ்னஸ் இவங்க கவனிப்பாங்க. அக்விசிஷன் வந்து banking and financial services and insurance போர்ட்ஃபோலியோவை strengthen பண்ணும். ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் பேர் இருக்காங்க கம்பெனியில். எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பார்க்கலாம். ஹீரோ மோட்டார் காப்பில் ரிசல்ட் பெரிய மோசமாக இருந்ததுனால பெருசாக ஓனர் உள்ளே இறங்கி கும்பு சுற்றி இருக்கிறாரு. பல சிஇஓ முன்னாடியே ஓடி போயிட்டாரு. இப்போ ஒரு ஆறு சீனியர் எக்ஸிக்யூட்டிவ்ஸும் காணாமல் ஓடி போட்டாங்க அப்படிங்கிறாங்க. சேல்ஸ் குறைஞ்சது. தி எலக்ட்ரிக் மொபைலிட்டி பிராண்ட் எங்கேயுமே போல விடாங்கிறது. பவன் முஞ்சால் எல்லாரையும் வார்ன் பண்ணி ஒன் மந்தில் எல்லாம் நடக்கலைன்னா அடி உதப்பேன் அப்படின்ட்டாரு. ஹீரோவோட மார்க்கெட் ஷேரு பத்து வருஷம் லோவில் இருக்குது. அதனால் அக்கௌண்டபிலிட்டி ப்ராப்ளம்னால நிறைய பேர் ரிசைன் பண்ணிட்டாங்க. இன்னும் நிறைய பேர் வேலையை விட்டு போவாங்க. டிவிஎஸ் ஐக்யூப், பஜாஜ் சேத்தக், ஓலா எலக்ட்ரிக், ஏத்தர் இவங்க தான் மார்க்கெட் டாமினேட் பண்ணுறாங்க. ஏத்தர் இவங்க சாப்பிட்ருவாங்க. Emerging mobility unit executives clear E V strategy இல்லைங்கிறாங்க. இதே சமயத்தில் ஒரு ஜெர்மன் கம்பெனி ஷிமெட் டெக்னிக் பார்ட்னர்ஷிப்போட இவங்க டைஅப் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பவர் ட்ரெயின்ஸை இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணி விற்கிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. ஸோ குளோபல் ஃபுட் பிரிண்டில் விற்கிற ஹீரோவோட பிளானோட இது அலைன் ஆகுது. So Hero seventeen point one dividend yield கூட மூன்றரை பர்சன்ட்டுக்கு மேலே இருக்குது. அதனால் இதை டெஃபினட்டாக நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். பட் இறங்க இறங்க கன்சிடர் பண்ணுங்கள். ராஜீவ் பஜாஜ் அப்படிங்கிறவர் எம்டி அண்ட் சிஇஓ அஞ்சு வருஷம் திரும்பி நாமினேட் பண்ணிட்டாங்க. அவர் பையனை கொண்டு வருவாரான்னு ஒரு சந்தேகம் இருந்தது, கொண்டு வரல. அபினவ் பிந்த்ரா இந்த துப்பாக்கி சூட்டு வீரரை அஞ்சு வருஷம் முந்நூறு வாட்டி டேர்ம் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் நியூஸு. பஜாஜ் ஆட்டோ கிரெடிட் அப்படிங்கிற ஒரு சப்சிடரியில் ஆயிரத்தி ஐநூறு கோடி போடுவாங்க. இது ஒரு கேப்டிவ் என்பிஎஃப்சியாக இருக்கும். பஜாஜ் ஆட்டோ நெட் சப்சிடரிஸுக்கு ஃபைனான்சிங் பண்ணும். அதனால் P E twenty eight point six, இது பக்கத்தில் போக வேண்டாம். ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் கன்சிடர் பண்ணுற இதில் இருந்தது. இது ப்ரோஸ்டேட் கேன்சருக்கு ஒரு ட்ரக்கு கொடுத்துருக்காங்க. இது பேர் வந்து அப்பேலோட்டோமைடு. இவங்க வந்து Zydus life sciences special economic zone அகமதாபாத்லேருந்து export பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பிஇ வந்து டுவெண்ட்டி, கொஞ்சம் கரெக்டாக ஆச்சுன்னா கன்சிடர் பண்ணுங்கள். நான் இங்கேயே கம்ஃபர்டபுளாக இருந்தால் நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். H D F C financial services, Hero FinCorp இவங்களுக்கெல்லாம் செபி அப்ரூவல் கிடைக்கல. இந்த ஹீரோ ஃபின்கார்ப் வந்து எட்டு மாதமாக பெண்டிங், ஹெச்டிஎஃப்சி ஃபைனான்சியல் சர்வீசஸ் நாலு மாதமாக பெண்டிங், ஃபோர் மந்த் பெண்டிங். இந்த இஷ்யூ என்னென்னா அன்லிஸ்டட் கம்பெனியோட share holding, particularly pre I P O ஷேர்ஸை trade பண்ணுறதுல ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன். இதில் வந்து எல்லாமே ப்ரைவேட் ஃபைனான்ஸில் ட்ரேட் ஆகிருக்கு. So cannot have more than two hundred share holders. Private placement cannot exceed fifty share holders. H D F C financial services forty one thousand four hundred nine public share holders இருக்குது. இதில் one point seven million E S O P shares கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரெகுலேட்டர்ஸ் வந்து டாக்குமெண்ட் பார்த்துட்டு ரிவ்யூ பண்ணிகிட்டு இருக்காங்க. செபி வந்து எங்களுக்கு இன்புட் கொடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இப்போ மார்க்கெட்டில் வந்து இந்த ஹெச்டிபி ஃபைனான்ஷியல் தௌசண்ட் ஃபிஃப்டியும் ஹீரோ ஃபின்கார்ப்பு தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டிக்கும் விற்றுட்ருக்கு. இதெல்லாம் அன்லிஸ்டட் ஷேர்ஸ், அன்லிஸ்டட் மார்க்கெட். இதுதான் ரிஸ்க்கு அன்லிஸ்டட் மார்க்கெட்டில் நீங்கள் வாங்குறதுக்கு. ஓலா எலக்ட்ரிக் வந்து கவர்மெண்ட் சப்சிடிஸ் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் டிலேயில் போயிடுச்சு. சிக்ஸ்டீன் தௌசண்ட் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ஸ் வந்து இன்னும் சப்சிடிக்கு ரெஜிஸ்டர் ஆகலை, ஆனால் சப்சிடி டிஸ்கவுண்ட் பண்ணி விற்றுட்டாங்க. ஸோ கவர்மெண்ட் சப்சிடி வந்து ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு அப்புறம் தான் ரிசர்வ் ஆகும். அதனால் அன்ரெஜிஸ்டர்ட் ஸ்கூட்டர்ஸ் வந்து ஒரு ஸ்கூட்டருக்கு ஐயாயிரம் ரூபா நஷ்டம் வரும். அந்த ஐயாயிரம் ரூபா இல்லைன்னா இவங்களோட ப்ராப்ளம் பெருசாக போயிடும். ஸோ ரெஜிஸ்ட்ரேஷனை வந்து மார்ச் தேர்ட்டி ஃபஸ்ட்குள்ளே ஸ்பீடப் பண்ணாங்கன்னா அவங்க ஃபுல் கிளைம் வாங்க முடியும். பட் ஓவராலாக ஓலா ஷோலா தான் அது நான் சொல்லிகிட்டே இருக்கிறேன். எஸ்என்பி வந்து ஸ்ரீராம் ஃபைனான்ஸ்க்கும் முத்தூட் ஃபைனான்ஸ்க்கும் ரேட்டிங் ஏற்றிட்டாங்க. ரெண்டும் பிபி ப்ளஸ் ஆகிடுச்சு. Muthoot finance and Shriram finance. ஏன்னா இம்ப்ரூவ்டு ரெகுலேட்டரி ஓவர் சைட்டுனாலையும் ஸ்ட்ராங்கர் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்னால இந்த ரெண்டு ஷேரோட ஓவர் சைட்டை இன்க்ரீஸ் பண்ணதுனால ரேட்டிங் பெட்டராக இருக்கும்னு சொல்கிறாங்க. கேபிட்டல் அடிக்வசி ரேஷியோ நல்லா இருக்குது. ஸ்டாக் மார்க்கெட் லிஸ்டிங் இவங்களது நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க இவங்க ரெண்டு பேருக்கும். அண்ட் ஹையர் ப்ரொவிஷனிங் ரிஸ்க் பண்ணி வச்சுருக்காங்க ஃபைனான்ஷியல் ரிஸ்க்குக்கு. ஸோ இவங்க இப்போ என்விடியாவோட சிஇஓ என்ன சொல்கிறாருன்னா, ஜிபியூ டெக்னாலஜியை யூஸ் பண்ணி ஜிஎம் கார்ஸோட செல்ஃப் டிரைவிங் டெக்னாலஜி டெவலப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதெல்லாமே வந்து நல்லா இருக்கும். என்விடியாவுக்கு ஃப்யூச்சர் இருக்குது. ஆனால் இது கரெக்ட் பண்ணி அங்கே ரொம்ப நேரம் அங்கே இருக்கும். ஸோ இது அடுத்த இன்டெல்லாக மைக்ரோசாஃப்டாக மாறுமாங்கிற கேள்விக்கு பதில் பொறுத்து இருந்து சொல்லணும். இன்றைக்கி அப்புறம் ஜுவல்லரி சேல்ஸ் கம்மியாக இருக்குன்னு பல இடத்துல சொல்லியிருக்கு. மந்த் பீக்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இறங்கி இருக்குன்னு. இது வந்து டைட்டனோட வீக்னஸுக்கு காரணம். மற்ற லெவல்லையும் ஸ்டாக்ஸு ரொம்ப ஏறாது. ஏன்னா அண்டர்லையிங் அசெட் ஏறலைன்னா பிரின்சிபல் ஏறாது. டைட்டனில் அவ்வளோ இம்பேக்ட் இருக்காது. ஏன்னா உங்களுக்கு பெரிய நான் கோல்டு பிஸ்னஸ் இருக்குது. கல்யாணியும் அஃபெக்ட் பண்ணும், ஆனால் கொஞ்சமாக அஃபெக்ட் பண்ணும். மேக்ஸிமம் அஃபெக்ட் பண்ணுறது கீழே இருக்கிற லோவர் லெவல் கம்பெனிஸ், கோல்டில் லோவர் லெவல் கம்பெனிஸ் வச்சு கோல்டு மட்டும் விற்கிறவங்கள இது மேக்ஸிமம் அஃபெக்ட் பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. Paisa Boltha Hai Hindi channel. இந்த ஹிந்தி சேனலில் உங்களை ஹிந்தி தெரிஞ்சவங்கள்ட்ட அனுப்பிச்சு அவங்கள பார்க்க சொல்லுங்கள். அதே மாதிரி மணி மாட்டுலு அப்படின்னு தெலுங்கு சேனல் இருக்குது. தெலுங்கு தெரிஞ்சவங்களுக்கு அதை அனுப்புங்க. கன்னடா தெரிஞ்சவங்களுக்கு மணி மாத்து. அதே மலையாளத்தில் Money Pechu மலையாளம் பாருங்கள். பார்த்து உங்கள் நேட்டிவ் லாங்குவேஜில் பாருங்கள். இல்லாட்டா அந்த ஊரில் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.